ஆலோசனையில் ஆச்சரியமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். செயலில் மகத்துவமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். யோசனையில் பெரியவரே உமக்கு ஸ்தோத்திரம். செயலில் வல்லவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஒத்தாசை வரும் பர்வதமே உமக்கு ஸ்தோத்திரம். கோணலை செவ்வையாக்குபவரே உமக்கு ஸ்தோத்திரம். பிதாவுக்கு ஒரே பேறானவரே உமக்கு ஸ்தோத்திரம். பிதாவின் தூதனானவரே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தரின் தூதனானவரே உமக்கு ஸ்தோத்திரம். உடன்படிக்கையின் தூதனானவரே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட தாசனே உமக்கு ஸ்தோத்திரம். சேனையின் அதிபதியே உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் சேனாதிபதியே உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் பாதுகாவலரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் மத்தியஸ்தரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் சகோதரரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் அருணோதயமே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுக்கு பரிசுத்த ஸ்தலமாய் இருப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். மகிமையின் பாத்திரரே உமக்கு ஸ்தோத்திரம். மகிமையின் கிரீடமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆமென்.